வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Geojit Financial Services. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோவிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 75ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ்ன்னு பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் 1.69, ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெவென்யூ மிக்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல 95%, நான் ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸ் பார்க்குறேன். ஃபினான்ஷியல் சர்வீசஸ் ஆனுவலைஸ்டாக 95% கான்ட்ரிபியூஷன் வருது ரெவென்யூக்கு. அதே மாதிரி சாஃப்ட்வேர் சர்வீசஸ்லேருந்து ஒரு 4% கான்ட்ரிபியூஷன் வருது. குவார்டர்லின்னு பார்க்கும்போது அதே தான், சிமிலர் தான். 94% வந்து இதுல இருந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல இருந்தும் சாஃப்ட்வேர் சர்வீசஸ்ல இருந்து 5%-ம் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு வருது. ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பேலன்ஸ் ஷீட்ல பார்க்கும்போது டோட்டல் அசெட் 0.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 39.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி profit and loss account, annualised profit and loss அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் 15.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 20.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து இவனுடைய இபிஎஸ் 6ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும், சாரி, போன இயரை காட்டிலும் 0.8 கூட. இப்பையிலேருந்து இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 37% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 15.4% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 24 கோடி ரூபா கிட்டக்க, 24 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 4 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 0.1 குறைஞ்சு இப்போ 1ங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 5.4ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.6 கம்மி.
இப்போ இந்த நாலு குவார்டரா நம்ம நாலு குவார்டர் மூணு குவார்டரா நம்ம பார்த்துட்டு வரோம். இபிஎஸ் பார்த்துட்டு வந்தோம்னாக்க இபிஎஸ் வந்து ஒரு டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்து லீட் எடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல ஸ்டாக்னேட் ஆயிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போ டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால மேல நமக்கு வந்து கரெக்ஷனை லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல, எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இந்த குவார்டருக்கு இது வரைக்கும் பண்ணல அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 41.5, fair price 71, current price 76, fair price current பிரைஸோட ratio 1.07ன்னு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதனால இவன் மேலே ஏறுறதை காட்டிலும் கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ 0.25 அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோ பார்த்தோம்னா, ஃபேர் ப்ரைஸ் பார்த்தோம்னா 18 ரூபா வருது. ஸோ இப்போ வந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 76ல இருந்து ஒரு 18 ரூபா கம்மி பண்ணலாம். 20 ரூபான்னு வச்சா கூட 56, அந்த சைடு ஒரு 58 அந்த ரேஞ்சில் வந்து இவனு வந்து கரெக்ஷன் லீடு எடுத்தா வாய்ப்பு இருக்கும். இல்லை மேலே கொண்டு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ வந்து ஒரு 36ன்னு வச்சோம்னா ஒரு 100 ரூபா ரேஞ்சுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோ பேஸ் பண்ணி மாத்திரம்தான் இந்த சைடு நம்ம வந்து ரேஞ்சு கீழேயும் மேலேயும் ரேஞ்சு நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள போறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கிறோம் இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்குன்னு. கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 5.40, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.35ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்பேர் பண்றோம். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 2, அதோட நம்ம இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 70 பைசா கம்மியா இருக்கு. அதனால இது வந்து மேல வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ கீழே வந்து கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்ப போன குவார்டரோடைய லோவை வந்து பிரேக் பண்ணி சப்சிக்வெண்டா கரெக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். காரணம் இபிஎஸ் உடைய டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. அதே சமயத்துல Q1 காட்டிலும் இந்த ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால சம்டைம்ஸ் இது வந்து கீழே வந்து அந்த போன குவார்டருடைய பாட்டம்லேயே சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ஒரு 50% மிட் பாயிண்ட் வரைக்கும் மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கு, டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால லோவை பிரேக் பண்ணி அடுத்த சப்போர்ட் லெவலுக்கு மூவ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னாக்க 100ல இருந்து 142 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் போடலாம். இப்போதைக்கு நமக்கு வந்து இவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள இருக்கிறான். நமக்கு பெரிஷ் ட்ரெண்டுன்னு வந்தா கூட 40ல இருந்து 58 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சு நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இவன் இதை தாண்டி தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறான். அது வந்து பஃபர் ஜோனுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
சார்ட்ல நம்ம வந்து என்ன மார்க் பண்ணியிருக்கிறோம்னாக்க, S1 அதுக்கு கீழே உடைச்சான்னா அதோடைய மிட் பாயிண்ட். இதுக்கு கீழே நான் எடுக்கல, காரணம் என்ன? S2 நான் எடுக்கல, காரணம் என்னன்னா புக் வேல்யூக்கு கீழே கம்மியா போகுங்கிறதுனால தான். ஸோ இப்போ இப்போதைக்கு நம்ம இந்த ரேஞ்சோட நிப்பாட்டிக்கிறோம். இப்போ S1 S2ஓட மிட் பாயிண்ட் 48லேருந்து 51, S1 70லேருந்து 75, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் 90லேருந்து 105, பிரேக் பாயிண்ட் 135லேருந்து 142, பிரேக் பாயிண்டோடைய டாப் 178லேருந்து 187. இது இப்போதைக்கு மேலே ஏறுறதுக்கு இல்லை, இந்த குவார்டருக்கு இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஸோ S1 break பண்ணான்னா அடுத்த சப்போர்ட் லெவல் மிட் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இங்கேருந்து இதுக்கப்புறம் இவன் வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுன்னா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இப்போதைக்கு எய்தர் S1ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லை அதை உடச்சு வந்தான்னா அவன் வந்து S1 இந்த சைக்கிளோட, அதாவது இந்த குவார்டர் மார்ச் டு ஜூன் குவார்டருக்கு உண்டான லோவை சப்போர்ட் எடுக்கலாம் S1, இல்லாட்டி இந்த லோவில் சப்போர்ட் எடுக்கலாம். மோஸ்ட்லி இந்த லோ பிரேக் ஆனாங்க அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.